வெண்ணம்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற பெருந்தலைவர் காமராசர் பிறந்த நாளினை முன்னிட்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவர் பி.சி. சேகர் வழங்கி பாராட்டினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் ஒன்றியத்திற்குட்பட்ட வெண்ணம்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் கல்வி கண் திறந்த கர்ம வீரர் காமராசரின் 122வது பிறந்தநாள் விழாவினை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்பட்டது. பள்ளியின் தலைமை ஆசிரியர் தலைமையில் பன்னீர்செல்வம் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட துணைத் தலைவரும் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவருமான பி.சி. சேகர் கலந்து கொண்டு கல்வி கண் திறந்த கர்ம வீரர் காமராசரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி காமராசரின் பிறந்த நாளினை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு இடையே நடத்தப்பட்ட பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, கவிதை போட்டி மற்றும் பாட்டு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் மற்றும் புத்தகங்களை பரிசாக வழங்கினார். காமராஜர் நினைத்தபடி எல்லோரும் சிறப்பாக படித்து வாழ்க்கையின் முன்னேற்றம் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மேலும் இந்த விழாவிற்கு ஆடிட்டர் வடிவேல், ரகு பிள்ளை மற்றும் ஆசிரியர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.